Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 9-10-2024 புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். வேலைகள் அதிகமாக இருக்கும். அழட்டி கொள்ளாமல் இருக்கக்கூடிய மேஷம் ஜெயிக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு எல்லாம் பற்றி கழட்டிக்கக்கூடாது. தெய்வீக வழிபாடுகள், தெய்வ மார்க்க விஷயங்கள், பூஜை புனஸ்காரங்கள் போன்ற விஷயத்தில் அதிக கவனம். முடிந்த அளவுக்கு பொறுமை காக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் பெரிய சந்தோஷத்தையும் பெரிய அனுகூலத்தையும் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் கவலைகள் வேண்டாம். வாகனத்தில் மட்டும் சிறிது கவனம். கடைசி நேரத்தில் கிளம்பி அவசரமாக போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். பெரியவர்களுடன் மனமிட்டு பேசுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் ஏற்றம். வாகனத்தில் சிறிது கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். நீங்கள் நினைத்த காரியங்கள் கை கொடுக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். புதிய முயற்சிகளுக்கு வெற்றி திருவினையாக்கும். பழைய கடன்கள் பைசலாகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கண்டிப்பாக எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் ஏற்படும். மேன்மக்களுடைய ஆசீர்வாதம் மேன்மை அடுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொட்டது தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த கஷ்டம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் மனமிட்டு பேசுவது அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை குறைத்து கொடுக்கும். துணை அல்லது துணைவியார் உங்களை தாங்கி பிடிக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படும். மனதில் இருந்த கஷ்டம் தீரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலமான அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை காணப்படும். சிறிய சண்டை கூட மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். பதட்டம் புரட்டாசி வரைக்கும் இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதையெல்லாம் ஒரே நாளில் தீர்த்துவிட முடியாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா ராசி. ஏற்றம், அனுகூலம், பயணம் அனுகூலம், புதிய முயற்சி வெற்றி, விட்டக்குறை தொட்டக்குறை என்ற உறவு முறையில் இருந்த கஷ்டங்களெல்லாம் தீரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தாய் வழி உறவு அனுகூலத்தை தரும். வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்திலும் குடும்பத்திலும் சந்தோஷமான அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய அனுகூலத்தை தரும். அரசு துறையில் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். வேலை பளு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றிலும் சுமூகமாக முடித்து கொடுப்பீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத நல்ல செய்தி ஒன்று வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் அனுகூலமும் ஏற்றமும் கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். முதலீடுகளுக்கு உண்டான நல்ல செய்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பு. டக்கென்று செய்யக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அனுகூலமும் சந்தோஷத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.